ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். விசேஷமா இன்றைக்கும் குடும்பத்திற்கான ஒரு ஆசீர்வாதமான தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 9வது வசனம். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது பாருங்க. தாவீது செய்கிற ஒரு நல்ல ஜெபம், அவருடைய அந்த அரசாட்சிக்கு கீழ் இருக்கிற ஜனங்களுக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செய்கிற ஒரு விண்ணப்பம் பாருங்க. தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும். அருமையான தேவ பிள்ளைகளே, சுதந்திரம் என்றால் உண்மையாகவே ஆசீர்வாதத்தை விட மேலானது பாருங்க. ஏனென்றால் கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தத்தை யோசுவாவின் நாட்களிலே ஜனங்கள் சுதந்திரித்தார். இவ்வளவு நாட்கள் அவ்வளவு தடைகள், பலவிதமான தடைகள் வந்த போதும் அந்த சுதந்திரத்தை தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தந்த சுதந்திரத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். ஆமென். அப்ப கவனிங்க, தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் குடும்பமாய் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் குடும்பத்தின் உங்களுடைய சபையின் சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாருங்க, சுதந்திரமே பெரிய விஷயம். அந்த சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, இந்த ஆண்டிலே உங்களுடைய எல்லா சுதந்திரத்தையும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின எல்லா காரியங்களையும் சுதந்திரிக்கும்படியாய் சுதந்திரமான காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். பாருங்க, அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு அவர்களை போஷித்து என்று கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. கவனிங்க, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷி, கன்மலையின் தேனினால் அவர்களை திருப்தியாக்கும். உச்சிதமான கோதுமை என்னங்க அது? உச்சிதமான கோதுமை, கன்மலையின் தேன். இது தேவனுடைய வார்த்தை. உச்சிதமான கன்மலையின் தேன், தேனிலும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமான இந்த வார்த்தையினாலே கர்த்தர் நம்மை திருப்தியாக்க போகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக இந்த வார்த்தை நம்மளை திருப்தி செய்யுமா? இந்த வார்த்தை என்னை பலப்படுத்துமா? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அவன் பிழைப்பான். கர்த்தருடைய வார்த்தை.
உண்மையாகவே இன்றைக்கும் குடும்பமாய் நீங்கள் இந்த காணொளியை பார்க்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தின் சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாக்கு பண்ணின எல்லா சுதந்திரத்தையும் நீங்கள் சுதந்திரிக்கும்படியாய் கர்த்தர் இந்த நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதம் உங்க மேல, உங்க குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகள் மீது, உங்க தலைமுறைகள் மீது கர்த்தர் பொழிந்தருளுவாராக. விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமாகவே. 14 தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை. உண்மையாகவே ரட்சிக்க முடியாத பிள்ளைகளையும் உங்க குடும்பத்துல ரட்சிக்க முடியாதவர்கள் இருந்தாலும் இந்த நாளிலே அந்த ரட்சிப்பு கர்த்தர் உண்மையாகவே உங்க குடும்பத்துல கர்த்தர் ரட்சித்து அவர்களை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். குடும்பமாய் இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. குடும்பமாய் இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்க. நாவினால் அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உண்மையாகவே இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? குடும்பமாய் இந்த காரியத்தை, குடும்பமாய் இந்த வசனத்தை நீங்கள் உண்மையாகவே அறிக்கை செய்யும் போது, விசுவாசிக்கும் போது கர்த்தர் இந்த வாக்குத்தத்தங்களை, இந்த சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறவர்களாய் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திலே வந்து இறங்கட்டும். நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக, அருமை குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு குடும்பங்களுக்கு சொல்லியிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் உண்மையாகவே இவர்களை ரட்சித்து சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதி. அநேகருடைய எல்லா தடைப்பட்டு இருக்கிற குடும்பத்தின் காரியங்கள், ஆசீர்வாதங்கள், சுதந்திரமா எல்லா சுதந்திரத்தையும் கர்த்தர் வாக்கு பண்ணின சுதந்திரத்தை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. அதை சுதந்திரிக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. தடைப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் வாய்க்க செய்யுங்க. பிள்ளைகளை கர்த்தர் நீர் என்றென்றைக்கும் கர்த்தர் உயர்த்துங்க. ரட்சிக்க முடியாத எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கிறோம். கர்த்தர் ஒரு புதிய ரட்சிப்பை குடும்பத்திலே கர்த்தர் நீங்க அருளை செய்யுங்க. ஒரு புதிய ரட்சிப்பை கர்த்தர் குடும்பத்திலே நீர் பொழிந்தருளுங்க. புதிய ரட்சிப்பு, புது பலன், புது கிருபை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும், குடும்பத்தின் மீதும், தலைமுறைகள் மீதும் கர்த்தர் இறங்க செய்கிறார். கரத்தில் முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்க குடும்பத்தோடு கர்த்தர் பேசியிருக்கிறார். உங்களை கர்த்தர் நினைப்பூட்டி கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்றும்படியாய் உங்களுக்கு நினைப்பூட்டி இருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அதை நிறைவேற்றி உங்களை உயர்த்துவது அதிக நிச்சயம். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்கு நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless your family. Amen.